விநாயகர் வழிபாட்டிற்கு ஏற்ற 22 வகையான மலர்களும் அவற்றின் பலன்களும் என்னன்னு தெரியுங்களா? விநாயகரை மஞ்சள், சந்தனம், சாணம் என எந்த ஒரு பொருளை பிடித்து வைத்து வழிபட்டாலும் அதில் எழுந்தருளி அருள் செய்பவர். அருகம்புல், எருக்கம்பூ ஆகிய இரண்டும் விநாயகருக்கு மிகவும் விருப்பமானதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இவை தவிர இன்னும் சில மலர்கள் விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்ததாக சொல்லப்படுதுங்க. விநாயகருக்கு எந்த மலரை வைத்து படித்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத தான் இன்னைக்கு காணொலியில நம்ம பார்க்க போறோம். விநாயகர் பெருமான் மிகவும் எளிமையான கடவுள். அதனால் அவரை எப்படி வழிபட்டாலும் அவர் மனமகிழ்ச்சி அடைவார், நமக்கு அருள் புரிவார். இருந்தாலும் அவரை வழிபடுவதற்கு ஏற்ற மலர்கள் பற்றியும் அதனால் கிடைக்கும் பலன்களை பற்றியும் தான் இந்த காணொலியில நாம தெரிஞ்சிக்க போறோம். விநாயகர் வழிபாட்டிற்கு ஏற்ற மலர்கள்ல முதல்ல பார்த்தீங்கன்னா புன்னை மரம். அதாவது புன்னை மரத்தில் இருந்து பூக்களை பறித்து வழிபடுவதனால நோய்கள் குணமாகும், திருமண தடைகள் நீங்கும், பாவங்கள் நீங்கி புண்ணியம் சேரும், செல்வம் பெருகும், துன்பங்கள் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். இரண்டாவதா பார்த்தீங்கன்னா மந்தாரை. மந்தாரை பூவை பறித்து வழிபடுவதன் மூலம் செல்வ செழிப்புகள் உண்டாகும், நோய்கள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், ஆன்மீகத்துல முன்னேற்றம் ஏற்படும், திருமண யோகம் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்குங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மகிழம். மகிழம் பூவை வைத்து படைத்து வழிபட்டால் மன அமைதி, மகிழ்ச்சி, ஐஸ்வர்யம், சகல காரியங்களும் வெற்றி, சத்ரு தோஷம் எல்லாம் நீங்கும், அதனால உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் சொல்லப்பட்டிருக்குங்க. நான்காவதாக பாதிரி. பாதிரி பூவை படித்து வழிபடுவதனால கடன்கள் தீரும், நன்மைகள் அதிகரிக்கும், எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டாகும், உங்களுக்கு கிடைக்காத சில விஷயங்களும் நிறைவேறுங்க. நீங்க எடுக்காத புண்ணிய கதி உண்டாகும், நல்ல எண்ணம் கொண்ட விருப்பங்களை நீங்க நிறைவேற்றுவீர்கள், உங்களுக்கு சுகமான வாழ்க்கை கிடைக்கும். ஐந்தாவதாக அரளி. அரளி பூவை படைத்தால் கடன் நீங்கும், குடும்பத்துல ஒற்றுமையும் மன அமைதியும் ஏற்படும். ஆறாவதாக ஊமத்தம்பூ. ஊமத்தம்பூ படைத்து வழிபட்டால் பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகள் விலகுங்க, உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். ஏழாவதாக சம்மங்கி. சம்மங்கி பூ படைத்து வழிபட்டால் மன அமைதி, மகிழ்ச்சி, நன்மைகள் உண்டாகும். எட்டாவதாக மாம்பூ. மாம்பூ படைத்து வழிபடுவதன் மூலம் மங்கள நிகழ்வுகள் நடைபெறும், அதிர்ஷ்டத்தை தரும், வளம் பெருகும், செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பதாவதாக எருக்கம்பூ. எருக்கம்பூ படைத்து வழிபடுவதால் எதிர்மறை சக்திகள் விலகி குறைகள் நீங்கும், மகிழ்ச்சி, செல்வம், ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். பத்தாவதாக முல்லை. முல்லைப்பூ படைத்து வழிபடுவதால தீமைகள் விலகி நன்மைகள் உண்டாகும், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். பதினொன்றாவதாக கொற்றை. கொற்றையை படைத்து வழிபடுவதால தடைகள் நீங்கும், ஆற்றல் பெருகும், வாழ்வுல செழிப்பு உண்டாகும், மன அமைதியும் பக்தியும் அதிகரிக்குங்க. பன்னெண்டாவதாக பார்த்தீங்கன்னா தாமரை. தாமரையை படைத்து வழிபடுவதனால தடைகள் விலகும், தடைகளற்ற வெற்றி கிடைக்கும், செல்வ வளம் உண்டாகும், தூய்மை, பக்தி, செழிப்பு ஆகியவை உங்களுக்கு கிடைக்குங்க. பதிமூன்றாவதாக பார்த்தீங்கன்னா செங்கழு நீர். அதாவது செங்கழு நீர் படைத்து வழிபடுவதனால காரிய தடைகள் விலகி வெற்றியும் செல்வ செழிப்பும் பெருகும். இந்த விநாயகருக்கு இந்த பூக்கள்லாம் மிகவும் ரொம்பவும் விருப்பமான பூங்க. 14வதாக பார்த்தீங்கன்னா செவ்வரளி. செவ்வரளி பூவை படைத்து வழிபடுவதனால தடைகள் நீங்கி மங்கள காரியங்கள் நடைபெறும். 15வதாக பார்த்தீங்கன்னா செண்பகப்பூ. செண்பகப்பூ படைத்து வழிபடுவதால ஞானம், அறிவு, செல்வ வளம் பெருகும். விநாயகரோட அருள் கிடைக்கும். தடைகள்லாம் நீங்குங்க. 16வதாக பார்த்தீங்கன்னா வில்வம். வில்வம் பூ படைத்து வழிபடுவதால தொழில் மற்றும் அரசியல்ல வெற்றி கிடைக்கும். அதிகாரம், பதவி, நிதி ரீதியான ஆன்மீக வளர்ச்சியும் பெறுவீங்க. உங்களோட நிதி வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. 17வதாக குருந்தை. குருந்தை பூ படைத்து வழிபட்டால் செல்வ வளம் பெருகும், மன அமைதி கிடைக்கும், தீமைகள் நீங்கும், விநாயகரின் அருளால் எண்ணங்கள் ஈடேறும். 18வதா பார்த்தீங்கன்னா பவளமல்லி. பவளமல்லி பூ படைத்து வழிபடுவதால மனதில் நேர்மறை எண்ணங்கள் வளரும், ஞானம் பெருகும், அறிவின் துணை கிடைக்கும், தீமைகள் விலகும். 19வதாக பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி. ஜாதி மல்லி பூ படைத்து வழிபடுவதனால மன அமைதி, செல்வ வளம் கிடைக்கும், தீமைகள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும். 20வதாக பார்த்தீங்கன்னா மாதுளம் பூ. மாதுளம் பூ படைத்து வழிபட்டால் ஞான அறிவு, செல்வம், வெற்றி இவை அனைத்தும் கிட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. 21வதாக கண்டங்கத்திரி. கண்டங்கத்திரி பூ படைத்து வழிபடுவதால லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். விநாயகரின் அருளால் துன்பங்கள் நீங்கி சுகமான வாழ்வு அமையும். 22வதாக செம்பருத்தி. செம்பருத்தி பூ படைத்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி, செல்வம், வெற்றி இவை அனைத்தும் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி நாளில் உங்களுக்கு என்ன வாழ்க்கையில இல்லையோ அதை அடைய இந்த 22 பூக்கள்ல உங்களுக்கு பிடித்தமான பூவை வைத்து விநாயகரை வழிபடுவதின் மூலம் உங்களுக்கான எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுடைய வாழ்வில் மாற்றங்கள் நிகழும். மறக்காம இந்த ஒரு விஷயத்தை இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நீங்க பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் நிச்சயம் வரும். இந்த காணொளி பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.